ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, வெற்றியை நீ அதிகளவு காணப்போகின்றாய். தோல்விகளைக் கண்டு துவளாமல் பெருமளவு முயற்சியை நீ செய்ய ஆரம்பித்ததால் மிகப்பெரிய வெற்றி உனக்கு சொந்தமாக போகின்றது. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பெரும் மகிழ்ச்சியை உன் வாழ்க்கையானது காணப்போகின்றது. இவ்வளவு நாள் நான் உனக்கு நடத்தி கொடுத்த விஷயங்கள் எல்லாம் சிறப்பானவை, நிம்மதியை கொடுக்கக்கூடியவை, வாழ்விற்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவை. இந்த முருகன் நான் உன்னை கண்டு கொள்ளவில்லை என்றோ, உன் கண்கள் என்னை ஏனப்பா பார்க்கவில்லை என்றோ நீ என்னிடம் சில சமயங்களில் கேட்கின்றாய். என் அன்பு குழந்தையே, என்னுடைய முழு கவனம் உன் மீது இருப்பதை நான் உனக்கு பல முறை உணர வைத்திருக்கின்றேன். என்னுடைய சக்தி என்ன என்பதை உன் வாழ்க்கையில் நான் பல முறை புரிய வைத்தும் இருக்கின்றேன். ஆனால் ஏதாவது ஒரு துன்பம் என்று வந்தால் அத்தனையையும் மறந்து விடுவது வேடிக்கையானது. ஒரு உதவியை சில சமயங்களில் யாரால் செய்ய முடியவில்லை என்றால் வாழ்நாளில் அவர்கள் உனக்கு செய்த உதவிகளை எல்லாம் நீ மறந்து விடுவது நியாயமாகுமா? என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு பல உதவிகளை பல நேரங்களில் செய்திருக்கின்றேன். நீ கேட்டது ஒரு சில விஷயங்கள் உனக்கு கிடைக்கவில்லை என்றால், தாமதம் ஆகின்றது என்றால் அதில் ஏதோ ஒரு சிக்கல் இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள். அந்த சிக்கல்களை எல்லாம் அவிழ்த்து உனக்கு வாழ்நாள் முழுக்க அது சந்தோஷத்தை கொடுக்கவைகளாக மாற்றிக் கொடுக்க சிறிது கால தாமதம் ஏற்படுகின்றது. அதை உணர்ந்து புரிந்து தெரிந்து இந்த கந்தனின் மீது நீ நம்பிக்கையை கடலளவு பெருக்கிக் கொள்ள வேண்டுமே தவிர கடுகளவு கூட நீ சுருக்கிக் கொள்ளக்கூடாது. என் அன்பு குழந்தையே, உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கர்ம வினைகளின் காரணமாக தாமதப்படுவதால் பயந்து போய் விடாதே. கிடைக்காது என்று தவறான முடிவை எடுத்து வேறு பாதையில் சென்றும் விடாதே. சற்று பொறுமையாக இரு, நிதானம் காத்து இரு, அவசரப்படாமல் இரு. இந்த கந்தனை நம்பி காத்திரு. உன் கனவானது நிஜப்படும் வகையில் அத்தனையும் சாத்தியமாகும். உன் வாழ்க்கை சந்தோஷமாக நிச்சயம் மாறும். எந்த ஒரு மனக்குறையும் இல்லாமல், மனவேதனையும் இல்லாமல் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதை நான் மனதில் கொண்டு அத்தனை வேலைகளையும் உனக்கு பதிலாக நான் ஒருவன் நின்று செய்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, என்னுடைய அறுபடை வீட்டிற்கும் ஒவ்வொரு முறையும் நீ ஒவ்வொரு வீடாக வந்து என்னை பார்க்கும் வழக்கத்தை வைத்துக்கொள். எத்தனை துன்பங்கள் உன்னை வந்தாலும் அத்தனை துன்பங்களையும் நீயே உன்னுடைய கரங்களால் தகர்த்தெறியக்கூடிய அளவிற்கு உனக்கு சக்தியை நான் கொடுப்பேன். வரக்கூட முடியவில்லையே, அதற்கு காலமும் நேரமும் பொருளாதாரமும் கை கூட வரவில்லையே அப்பா, அதற்கும் நீதான் வழி செய்ய வேண்டும் என்று கலங்கி நிற்கின்றாய். என்னுடைய ஆலயத்திற்கு வருவதில் கூட சில தடைகள் இருப்பதை நினைத்து கவலை கொள்கின்றாய். அத்தனை தடைகளையும் நான் விலக்கி வைப்பேன். என்னை பெருமளவு மகிழ்ச்சியோடு ஒவ்வொரு ஆலயமாக வந்து சந்தித்து நீ மிகவும் மனம் மகிழ்வாய்.
வரும்பொழுது உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைவதை நீயே உணரவும் செய்வாய். எல்லா நேரங்களிலும் நான் முழுமையாக உன்னுடன் இருந்து துணை புரிவதை ஆங்காங்கே என்னுடைய வேலை காட்சியாக கொடுத்து, மயிலை காட்சியாக கொடுத்து, என்னுடைய திரு உருவத்தையும் பெயரையும் காட்சியாக கொடுத்து நான் இருப்பதை உணரச் செய்வேன். என் சக்தி என்ன என்பதை உன்னுடைய வாழ்க்கையில் நீ இனி அற்புதமாக காண்பாய். வேல்மாறலை படிக்கும் பழக்கத்தை வைத்துக்கொள். வேலினுடைய துணை உன் வாழ்வில் அதிக அளவு வந்து கொண்டு இருக்கும். சக்தி மேல் சக்தி உன்னுடைய மனதிற்கும் உன்னுடைய உடலிற்கும் கிடைத்து கொண்டே இருக்கும். வலிமை பெற்ற மனிதனாக நீ மாறப்போகின்றாய். யாராலும் உன்னை சுலபத்தில் அசைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வலிமை உனக்குள் இருந்து பிறப்பெடுக்கும். என் அன்பு குழந்தையே, என்னுடைய சக்தி வேலாக இருந்து உனக்கு துணை நிற்கும். எந்த ஒரு தடை வந்தாலும் என் மீதான பக்தியை குறைத்து கொள்ளாமல் தொடர்ந்து முயற்சி செய். மாபெரும் வெற்றி உனக்கு பரிசாக கிடைக்கும். உனக்கான நல்ல நேரத்தை எல்லாம் ஆங்காங்கே நான் உருவாக்கி கொடுப்பேன். தடை ஏதாவது வந்து உன் முன் நின்றால் அந்த தடைகளை அந்த சமயமே தகர்த்தெறியக்கூடிய வழியை நான் உனக்கு காட்டுவேன். என் அன்பு குழந்தையே, உன்னை என் நேரமும் அன்பாக அரவணைத்து பாதுகாப்பேன். தவறாக நீ நடக்க ஒரு பொழுதும் நான் அனுமதிப்பது இல்லை. தவறான எண்ணங்கள் சில சமயங்களில் எதிர்மறையாக உன்னுடைய மனதிற்குள் தோன்றும் போது அந்த வேலை கொண்டு அந்த எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் வேரோடு அழிக்க முற்படுகின்றேன். நேர்மறையான சிந்தனையோடு நல்ல எண்ணங்களோடு என்னுடைய பக்தர்கள் என்னுடைய ஆலயத்தை நோக்கி வருவதை பெருமளவு ஆவலோடு எதிர்பார்க்கிறேன். கோடிக்கணக்கான பக்தர்கள் என்னுடைய அறுபடை வீட்டையும் வந்து சந்தித்து என்னை தொழுது மகிழ்ந்து அருளாசிகளை பெற்றுக்கொள்வதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. என் அன்பு குழந்தையே, உங்களுடைய குறைகளை எல்லாம் இந்த கலியுகத்தில் தீர்த்து வைத்து உலக மக்களை காப்பதில் பெருமளவு நான் மகிழ்ச்சி கொள்கின்றேன். தீயனவைகளையெல்லாம் வேரோடு அழிக்க நான் முற்படுகின்றேன். சூரபத்மனை அழித்தது போல அத்தனை தீய விஷயங்களையும் அழித்து கொண்டு வருகின்றேன். நல்லனவை பிறக்கெடுக்க தீயனவைகளை ஒழித்து கட்ட இந்த முருகன் எல்லா நாளும் வேலைகளை புரிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் இனி உன் கண் முன்னால் வரும். உன் கஷ்டத்தை எல்லாம் அது காணாமல் செய்யும். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய இருளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக அழிக்கக்கூடிய ஒளி தீபமாய் ஒளி வெளிச்சமாய் நானே உன் வாழ்க்கையில் வந்து ஒளி வீச போகின்றேன். என் அன்பு குழந்தையை, ஏதாவது ஒரு சோதனையை பெருமளவு சந்திக்கின்றாய் என்றால் பார்க்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்க்காமல் தீய விஷயங்கள் சில உன் கண்ணில் பட்டாலும் அந்த சமயங்கள் உன் கர்மாக்களை நீ அழித்து கொள்கின்றாய் என்பதை தெரிந்து கொள். அந்த கர்மாக்களை அழிக்கத்தான் அந்த சோதனைகளையும் அந்த விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்திக்கின்றாய். அதை பார்த்த கணம் முதல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்திக்கும் மாற்றங்களை சற்று உற்று கவனி. உன் பிரச்சனை ஒன்று குறைந்திருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். சோதனைகளை பெருமளவு சந்தித்து கடந்து வந்த பின் மிகப்பெரிய பிரச்சனை உனக்கு தீர்ந்ததாக நிச்சயம் பெருமூச்சு விடுவாய். என் அன்பு குழந்தையே, நிம்மதி அடைவாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நீண்ட ஆயுளோடு, நல்ல செல்வத்தோடு, வளத்தோடு, சௌபாகியத்தோடு வாழ எல்லா வகையிலும் இந்த முருகனுடைய துணை உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். வேல் மயில் இரண்டும் உன்னுடைய காப்பு என்பதை தெரிந்து கொள். உன்னுடைய மனதில் இவை இரண்டும் எப்பொழுதும் இருந்தால் உன் வாழ்வில் என்பது சந்தோஷமும் உனக்கு பாதுகாப்பும் என் மூலம் எப்பொழுதும் உனக்கு கிடைக்கும். பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்வில் நடக்க வேண்டும் என்று காத்திருக்கின்றாய். அதற்காக போராடுகின்றாய். உன் மை முயற்சிகளை எல்லாம் பெருமளவு செய்கின்றாய். இருந்தும் இன்னும் அது கிடைக்கவில்லை, குறைந்து கொண்டுதான் வருகின்றது என்று கவலையோடு இருக்கின்றாய். எதுவும் குறையவில்லை என் குழந்தையே. பெருமகிழ்ச்சியை பேரின்பத்தை நீ சந்திக்கப் போவதற்கான அடையாளம் அது. வெற்றியின் அடையாளமாக நான் உனக்கு சில நிகழ்வுகளை உன் கண்முன் கொண்டு வருவேன். அதை பார்த்து மகிழ்வாய், உணர்ந்து நெகிழ்ந்து போவாய். எல்லா நன்மைகளும் இனி பல மடங்கு உனக்கு கிடைக்க வழி செய்து விட்டேன். இந்த முருகனுடைய துணை உனக்கு அதிகமாக இருக்கின்றது. என் மீதான நம்பிக்கையை பலப்படுத்த, அதிகப்படுத்த வலிமை உனக்குள் பிறப்பெடுக்கும். வெள்ளம் போல் இனி உன் வாழ்வில் செல்வமும் திரண்டோடும். என் அன்பு குழந்தையே, செல்வ செழிப்போடு நீ வாழ்வாய். உன் வாழ்க்கையில் எல்லா வளமும் வந்து சேரும். புது நம்பிக்கை உனக்குள் பிறப்பெடுக்கும். உற்சாகத்தோடு இனி உன்னுடைய செயல்கள் இருக்கும். என் மீது நம்பிக்கை கொண்ட பக்தர்கள் ஒரு பொழுதும் தோற்பது இல்லை. கந்தனை நினைத்தால் தோல்வி என்பது அந்த இடத்தில் இல்லை. நம்பிக்கையோடு உன்னுடைய செயல்பாடுகள் இருக்கும் பட்சத்தில் இந்த கந்தனின் துணை உனக்கு அதிகமாக உண்டு. நல்லது நடக்கும்.